உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 9ஆம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம் 2 தீமோத்தேயு இயல் 1 இறைவாக்கியங்கள் 1 முதல் 3, மீண்டும் 6 முதல் 12 முடிய. 1, 2 தீமோத்தேயு, தீத்து ஆகிய மடல்கள் மேய்ப்பு பணி திருமுகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தீமோத்தேயுவையும் தீத்துவையும் தல திருச்சபைகளுக்கு ஆயர்களாக ஏற்படுத்திய பவுலடியார் அவர்களுக்கு இம்மடல்கள் வழி அறிவுரை கூறுகிறார். இன்றைய வாசகம் ஆயர் தீமோத்தேயு பெற்ற கொடைகள் பற்றியும் அவரது மேய்ப்பு பணி கடமைகள் பற்றியும் எடுத்துரைக்கிறது. மேய்ப்பர்களுக்கு மட்டுமன்று மந்தையின் ஆடுகளாகிய நமக்கும் இவ்வறிவுரைகள் பொருந்தி அமையும் எனலாம். தீமோத்தேயு பெற்ற நன்மைகள். பவுலடியார் தீமோத்தேயுவின் மீது கரங்களை விரித்து திருநிலைப்படுத்தியதால் கடவுள் வரம் அவர் மீது வந்துள்ளது. 2 தீமோத்தேயு 1:6, 1 தீமோத்தேயு 4:14. இவ்வரமானது இறைவாக்குரைப்பது, விவிலியத்தை வாசிப்பது, அறிவுரை கூறுவது, போதிப்பது, முன்மாதிரியான வாழ்வு வாழ்வது முதலியவற்றில் அடங்கும். 1 தீமோத்தேயு 4:12, 14. இவ்வரங்களோடு வலிமையும் அன்பும் விவேகமும் கொண்ட உள்ளம் அவருக்கு அளிக்கப்பட்டது. 1:7, ரோமையர் 8:15. மேலும் கடவுள் அவருக்கு தூய அழைப்பை அளித்துள்ளார். 1 தீமோத்தேயு 9. கிறிஸ்துவையே தந்துள்ளார். 1 தீமோத்தேயு 10. இவை யாவும் கடவுளின் அருள்கொடைகளாகும். தீமோத்தேயுவின் தகுதியற்ற நிலையிலே இக்கொடைகள் அவருக்கு அருளப்படுகின்றனவெனில் கடவுளின் அருளிரக்கம்தான் என்னென்ன. திருமுழுக்கினால் நமக்கு இக்கொடைகள் குறைவின்றி அருளப்படுகின்றன. நாமும் இம்முறையில் இறைவாக்கினரே. நாமும் பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டுள்ளோம். நாமும் சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்பதெல்லாம் உண்மையன்றோ? 1 பேதுரு 2:9-10. தகுதியற்ற நிலையிலே நமக்கு இத்துணை உரிமைகளையும் கொடைகளையும் குவித்து அளித்த இறைவனுக்கு நன்றி கூறுதல் நம் கடமையன்றோ? செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. குறள் 101 என்பது உண்மையன்றோ? இயேசுவோடு சேர்ந்து தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். லூக்கா 10:21-22 என்று நன்றி பண் இசைப்போம். நன்றி நன்றி இயேசுவே என்று நாவலிக்க பாடுவோம். தீமோத்தேயுவுக்குரிய கடமைகள். கடவுள் அவருக்கு அளித்த நலன்களுக்கு நன்றி கூறுவதோடு இவ்வரங்களை தம் வாழ்விலே செயல்படுத்த வேண்டும். தீயென பற்றி எரிய செய்ய வேண்டும். 1 தீமோத்தேயு 6. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற முறையிலே உச்சி மீது வானமே இடிந்து வீழ்ந்த போதினும் தயங்காது இயேசுவுக்கு அவர் சாட்சியம் பகர வேண்டும். தீமோத்தேயு 1:8. ஏனெனில் அவரது வலிவின்மையிலே கடவுளது வலிமை வெளிப்படுவதை அவர் உணர வேண்டும். 1 தீமோத்தேயு 8, 1 கொரிந்தியர் 1:26-31. அவரது துன்பங்களுக்கெல்லாம் முடிவு கிறிஸ்துவின் உயிர்ப்பு என்பதை நம்பி அத்துன்பங்களை துணிவோடு ஏற்க வேண்டும். தீமோத்தேயு 1:10. இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக அமைய வேண்டியது அவர் ஆண்டவரிடம் கொள்ள வேண்டிய நம்பிக்கையாகும். யாரை நம்பியிருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். 1:12. அவர் வல்லவர் என்று கூறக்கூடிய நிலை அவரிடம் இருக்க வேண்டும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படாரன்றோ? நாம் பெற்றுள்ள அனைத்து நலன்களுக்கும் நாமும் இறைவனுக்கு கடமைப்பட்டுள்ளோம் என்பதை உணர்வோம். அவரிலே நம்பிக்கை வைத்து நாமும் அவருக்கு ஏற்பட்ட இகழ்ச்சியில் பங்கு கொண்டு பாளையத்தை விட்டு வெளியேறி அவரிடம் செல்வோம். எபிரேயர் 13:12. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் 12 இறை வாக்கியங்கள் 18 முதல் 27 முடிய.
இன்றைய வாசகத்தில் பரிசேயரும் ஏரோதியரும் இயேசுவை சோதித்ததை கண்டோம். இன்றைய வாசகத்தில் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கையற்ற சதுசேயர்கள் இயேசுவுக்கு கண்ணி வைக்கின்றனர். திருத்தூதர் பணி 23:8, லூக்கா 12:18. சதுசேயர்கள் அரசியலில் ஈடுபாடு கொண்டவர்கள், குருகுலத்தினர். எழுத்து வடிவம் பெற்ற சட்டத்தை ஐஞ்சுருள் ஆகமம் மட்டுமே பின்பற்றினர். உயிர்ப்பு உண்டா? உயிர்ப்பு இருக்க முடியாது என்று காட்டுவதற்காகவே சதுசேயர் எழுவருக்கு மனைவியாயிருந்த ஒருத்தியின் எடுத்துக்காட்டை கூறுகின்றனர். பழைய ஏற்பாட்டு நியதிபடி இணைச்சட்டம் 25:5-6, தொடக்க நூல் 38:8, வாரிசு இல்லாது ஒருவன் இறப்பின் அவனது சகோதரர் இறந்தவன் மனைவியோடு வாழ்ந்து வாரிசு எழுப்ப வேண்டும். ஏனெனில் வாரிசு இல்லாது இறத்தல் இறைவனின் சாபத்தை சுட்டும். இவ்வாறு வாழ்ந்த 7 சகோதரருக்கும் மகப்பேறு இல்லை. உயிர்ப்பின் நாளிலே இவள் யாரோடு கூடியிருப்பாள் என்பது கேள்வி. எழுவரிடமும் இருக்க இவளால் இருக்க முடியாது என்பதால் உயிர்ப்பு என்று ஒன்று இல்லை என்பது சதுசேய மெய்யியல். இது தவறு. ஏனெனில் உயிர்ப்பு வாழ்வு இவ்வுலக வாழ்வு போன்றதன்று. அதில் பெண் கொள்வதுமில்லை, கொடுப்பதுமில்லை. மார்க் 12:25 என்பார் இயேசு. உயிர்ப்பு வாழ்வு பற்றி நாமும் இத்தகைய கருத்துக்களை கொண்டிருப்பது உண்மையன்றோ? உயிர்ப்பு வாழ்வு உண்டு. பழைய ஏற்பாட்டிலே பல்லிடங்களிலே குறிப்பாகவும் வெளிப்படையாகவும் உயிர்ப்பு வாழ்வு உண்டு என எழுதப்பட்டுள்ளது. 2 நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார், 3ஆம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். ஓசே 6:1-3, எசாயா 51:17, எசேக்கியேல் 37:1-14. இறந்து போய் மண்புழுதியில் உறங்குகின்ற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர். வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். தானியேல் 12:1-3.
பழைய ஏற்பாட்டிலும் ஆம், எக்காளம் முழங்கும், அப்போது இறந்தோர் அழிவில்லாதவர்களாய் உயிர்த்தெழுவர். 1 கொரிந்தியர் 15:52 என்று பவுலடியார் கூறுவார். மேலும் இறந்தோருக்கு உயிரளித்த இயேசு யோவான் 11, லூக்கா 7:11-17 இறப்பிலிருந்து தாமே விடுதலை பெற்று உயிர்த்தெழுந்த இயேசு நமக்கும் உயிர்ப்பு வாழ்வை தருவார் என்று நாம் திண்ணமாக நம்பலாம். எனவே தான் இறந்தோர் உயிர்ப்பை நம்பிக்கை பிரமாணமாக கூறுகிறோம். உயிர்ப்பு வாழ்வு புது வாழ்வு, இவ்வுலக வாழ்வினின்றும் வேறுபட்ட வாழ்வு இது. கடவுள் என்றும் வாழ்பவர், அவர் வாழ்வோரின் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்லர். மார்க் 12:27. எனவே இறந்து உயிர் பெற்றோர் கடவுளை போன்ற வாழ்வை பெறுவர். அழிவுக்குரியதாய் விதைக்கப்படுவது அழியாததாய் உயிர் பெற்று எழுகிறது. 1 கொரிந்தியர் 15:42. விதைக்கப்படுவது மனித உயிர் கொண்ட உடல், சைக். உயிர்த்தெழுவது இறை ஆவிக்குரிய உடல், நியூமல். 15:43-44. விண்ணை சார்ந்தவரின் சாயலை தாங்கி இருப்பது தான் உயிர்ப்பு வாழ்வு. 15:49. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்றும் வாழும் கடவுளின் நம்பிக்கை வைத்தனர். வாழும் கடவுள் தம்மை நம்பினோருக்கு சாவுக்கு கையளிப்பார். வாழும் கடவுள் தம்மை நம்பினோரை சாவுக்கு கையளியார். எனவே முதுத்தந்தையரும் நம் நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் எடுத்துக்காட்டுகளான இவர்கள் இறந்துவிட்டாலும் என்றும் வாழ்வும் கடவுளின் அருளாலே வாழ்வு பெறுகின்றனர். கடவுள் என்றும் வாழ்கிறார். அவராலே முதுத்தந்தையர் வாழ்கின்றனர். அவரிலே நாமும் வாழ்வோம். இது போதாத சதுசேயரின் வாயை அடைக்க சாவு முற்றிலும் ஒழிந்தது, வெற்றி கிடைத்தது. சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? 1 கொரிந்தியர் 15:55 என்று நாமும் பாடுவோம். மறு உலக வாழ்வு ஒன்று நமக்கு உண்டு என்பதை ஆழ்ந்து நம்புவோம். அதற்கு ஏற்ற முறையில் நமது வாழ்வை அமைத்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.